வணக்கம். Bihar சட்டசபை எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுகள் இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. கருத்து கணிப்புகள் எல்லாமே திரும்பவும் பொய்யா இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா bjp கூட்டணி நூற்றி நாற்பது டு நூற்றம்பது சீட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே போயிட்டுருக்கு. முன்னிலை வந்து இரநூத்தி தொகுதி ஒம்பது தொகுதிகளில் முன்னிலையில் இருக்குது. இது மாறலாம், முடிவு வந்து மாறலாம். ஸோ கருத்து கணிப்புகள் திரும்பவும் பொய்யாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ இந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து பொதுவாக வந்து மக்களோட மனநிலை எப்படி இருக்குது. ஸோ இங்கே வந்து Bihar இல் திரும்பவும் bjp கூட்டணி ஆட்சிக்கு வரும், அப்போ ஒரு நூற்றி நாற்பது நூற்றம்பது சொல்லு. ஸோ இந்த மாதிரி தான் போன நாடாளும நாடாளுமன்ற தேர்தல்லையும் வந்து கருத்து கணிப்பு தவறாச்சு. ஹரியானா, மகாராஷ்டிரா எல்லா இடத்துலையுமே வந்து கருத்து கணிப்புகள் தவறாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை விடுங்க. ஸோ இங்கே வந்து காங்கிரஸ் தோக்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நிறைய சொல்லலாம். அங்கே வந்து கூட்டணி பலம் இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா நிதிஷ்குமாரோட கவர்மெண்ட் வந்து நல்லா இருந்திருக்கலாம். முக்கியமாக வந்து ராகுல் காந்தியோட அணுகுமுறை, அதாவது காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலில் எப்படி அணுகியிருக்காங்க அப்படின்றது வந்து இந்த தேர்தல் மட்டும் இல்லை, எல்லா தேர்தலையுமே அவங்க எப்படி அணுகுறாங்க அப்படின்றது வந்து தவறு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஹரியானாவில் வாக்கு திருட்டு அப்படின்னு இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஹரியானாவில் இருபத்தஞ்சு லட்சம் பக்கத்தில் வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னா அது மிகப்பெரிய இஷ்யூவாக கொண்டு வரலாம். கோர்ட்டில் கேஸ் போடலாம், எவ்வளவோ ஆதாரங்களை கொடுத்து நிரூபிக்கலாம். ஏதோ ஒரு ஒரு நூறு பேர் ஆயிரம் பேரையாவது கூப்பிட்டு இவங்களோட வாக்கு எல்லாம் வந்து இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணல. அவர் சும்மா வந்து ஸ்டேஜில் மைக்கை வச்சுட்டு பின்னாடி பவர் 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 பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் போட்டு ஸோ இந்த மாதிரி வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ மொதல் வந்து evm மிஸ்டேக் அப்படின்னு சொன்னாங்க, அதை வந்து மக்கள் ஏற்றுக்கலை. இப்போ வந்து வாக்கு திருட்டு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இதே தான் வந்து இப்போ வந்து Bihar இல் வந்து Bihar election நடக்குதுன்னா என்ன பண்ணும், Bihar உக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், Bihar இல் bjp கூட்டணி வந்து ஆட்சி வந்து எவ்வளோ தவறாக போச்சு, அவங்களோட தப்பு என்ன அப்படின்றத பற்றி பேசணும். அதை விட்டுட்டு இங்கே வந்து ஹரியானாவில் நடந்த வாக்கு திருட்டு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கள வந்து இவங்க வந்து எலெக்ஷனை வந்து அணுகிற முறையை வந்து முழுக்க முழுக்க தவறு. அதே மாதிரி இந்த எஸ்ஐஆர் வந்து தப்பு அப்படின்னு சொன்னாங்க. சரி, எஸ்ஐஆர் தப்புன்னா எத்தனை பேர்த்துக்கு அவங்க உண்மையாகவே வாக்கு இழந்திருக்காங்க? எஸ்ஐஆர் மூலமாக எத்தனை பேர்த்தோட வாக்கு வந்து பறிபோயிருக்கு? ஒரு நூறு பேர்த்தையாவது ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்திய குடிமக்கள் இல்லையா, இவங்களுக்கு ஏன் வாக்குரிமை கொடுக்கல அப்படின்னு கேட்டிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு எஸ்ஐஆர் மூலமாக வாக்கு பறிபோச்சு அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த தடவை வந்து Bihar எலெக்ஷனில் வந்து வாக்குப்பதிவு வந்து அதிகமாக இருக்குது. இவங்க வந்து அணுகுமுறை தவறு. இன்னும் அடுத்து தமிழ்நாட்டில் வந்து என்ன சொல்லுவாங்க, Bihar இல் என்ன நடந்ததோ அங்கே அந்த தவறை வந்து தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி பேச மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி இந்த evm மிஸ்டேக்கு, வாக்குப்பதிவு முறையில் வந்து தவறு, வாக்கு திருட்டு, எஸ்ஐஆர், இந்த மாதிரி இவங்க வந்து நம்மளோட சிஸ்டத்தை தான் குறை சொல்லிகிட்டு இருக்காங்களே தவிர அவங்களோட கவர்மெண்ட் எப்படி, ஆளுங்கட்சி என்னென்ன என்ன பண்ணுறாங்க, அவங்களோட தவறு என்ன, நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்றத பற்றி இவங்க பேசுகிறது இல்லை. சரி, இவங்க ஃப்யூச்சர் பாஸ்ட்டில் வந்து தவறு பண்ணியிருந்தால் நாங்கள் இனிமேல் இந்த தவறை பண்ண மாட்டோம், நான் இனிமேல் எங்கள் கவர்மெண்ட் நல்லாயிருக்கும். இப்போ இவங்க சில ஸ்டேட்டில் வந்து ஆட்சியில் இருக்காங்கன்னா அங்கே வந்து ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து அது மூலமாக ஆட்சியை பிடிக்க பார்க்கணும். மொதல் வந்து ஒரு தோல்வியை ஏற்றுக்கணும். தோல்வியை ஏற்றுக்கிட்டால் தான் ஜெயிக்க முடியும். இப்போ இந்த Bihar இல் தோத்துட்டோமா, சாரி எங்கள் தவறு தான், நாங்கள் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ அந்த தவறை எப்போ ஏற்றுக்கிறாங்களோ, தோல்வியை எப்போ ஏற்றுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். இந்த மாதிரி சிஸ்டம் மேலே வந்து குறை சொல்லிகிட்டு இருந்தால் எப்போவுமே இவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ஒரு சிஸ்டம் என்னன்னே தெரியாமல் அதை பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அரசியல்வாதிகள் அப்படி தான் இருப்பாங்க. மக்கள் வந்து நாம தான் விழிப்புணர்வோடு இருந்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். நன்றி.